சரி, என்னவா இருக்கும்? காசாக இருக்குமென்னு நினைக்கிறீங்களா என்ன?
இல்லை,
இல்லை, அப்போ பக்கத்தில் இருந்து அந்த தம்பி கண்ணெல்லாம் துடைச்சி விட்டோன்னு இருந்தார். எனக்கும் சரியான கவலையாக போயிட்டு.
என் பிள்ளைக்கு பள்ளிக்கூடமே திறக்கிறதுக்கு எனக்கு ஒரு சைக்கிள் ஒன்று வாங்கி தந்தீங்களாண்டா. எங்களோட குடும்பம் இது எல்லாரும் நல்லா இருக்கணும். எங்களோட பசியை போக்கினதுக்கு.
ரைட், வணக்கம் உறவுகளே. Vanni Nanban யூடியூப் தளமூடாக மற்றும் ஒரு காணொலியில் வந்து சந்திப்பதில் மகிழ்ச்சி. அதன்படி இன்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் கிளிநொச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய உமையாள்புரம் என்ற இடத்துக்கு தான் வந்திருக்கிறோம். உண்மையில் வந்து எங்களுடைய இந்த யூடியூப் சேனல் வாயிலாக வந்து பல்வேறு விஷயங்களை வந்து தற்போது தொடர்ச்சியாக அதே நேரம் சக்ஸஸாக எங்களோட ஈழத்தில் இருக்கிற பகுதிகளில் வந்து செய்து கொண்டிருக்கிறோம். குறிப்பாக வந்து பொருளாதாரத்தில் வந்து பின்னடைவில் இருக்கக்கூடிய மக்களுக்கான வாழ்வாதார உதவிகள், அவர்களுடைய உட்கட்டமைப்பு, அதாவது அபிவிருத்தி சார்ந்த உதவிகள், பாடசாலை மாணவர்களுக்கான உதவிகள், அதோட வந்து தற்போது முதியவர்களுக்கான மாதாந்த நிதி கொடுப்பனவு என்பதாக வந்து இப்போது வந்து ஒரு புதிய திட்டத்தை வந்து ஆரம்பித்து அதையும் செய்து கொண்டிருக்கிறோம். இப்போ இந்த கைவிடப்பட்ட நிலைமையில் இருக்கிற முதியவர்களுக்கான உதவி திட்டங்களை தான் ஆரம்பிச்சிருக்கிறோம். அதற்கு வந்து யாராவது ஆதரவு வழங்க விரும்பினால் எங்களோட தொடர்பு கொள்ளலாம். நாங்கள் அந்த முதியவர்களுக்கான ஒரு மாதாந்தம் ஒரு 2000மோ 3000 ரூபாய் அந்த செயற்திட்டத்தை வந்து ஆரம்பிக்க இருக்கிறோம். அப்போ இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிறார்கள் வந்து யாராவது அது சம்மந்தமாக செய்ய விரும்பினால் எங்களோட தொடர்பு கொள்ளலாம். ஓகே, நாங்கள் இன்றைய விஷயத்துக்கு போவோம். இன்றைய பார்த்தீங்கன்னு சொன்னால் முக்கியமான ஒரு பொருளாதார ரீதியில் வந்து சரியாக ஒரு பின்னடைவில் அதே நேரம் சரியாக கஷ்டப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு குடும்பத்துக்கான உதவி திட்டம் வழங்குறதுக்காகத்தான் வந்திருக்கிறோம். நார்மலாக நீங்கள் பின்னால் பார்க்கே உங்களுக்கு வந்து அந்த விஷயங்கள் தெரிஞ்சிருக்கும். நாங்கள் நிறைய உதவி திட்டங்களை வந்து நிறைய பகுதிகளில் வந்து செய்திருக்கிறோம். ஆனால் இந்த அக்காவுக்கு இந்த குடும்பத்துக்கு வந்து கிடைச்சிருக்கிற உதவின்றது வந்து உண்மையாக மிகப்பெரிய உதவி. அதே நேரம் என்னென்னு சொன்னால் இந்த அப்படியான ஒரு இறுக்கமான சூழ்நிலைமையில இருக்க அவசர உதவி நிலைமையாக வந்து இந்த உதவி கிடைச்சிருக்கிறது வந்து இந்த குடும்பத்துக்கு வந்து பெரிய ஒரு விஷயம் என்று சொல்லித்தான் நானும் நினைக்கிறேன். அதன்படி வாங்கோ, இப்போ நேரடியாக அந்த அக்காட்ட போய் கதைப்போம். அவங்களுக்கு வந்து என்ன உதவி கிடைச்சிருக்கு, யார் யார் உதவி செய்திருக்கிறாங்க என்பது சம்மந்தமாக இந்த காணொலியில் வந்து பார்க்கலாம். சரி அக்கா, வணக்கம்.
வணக்கம் அண்ணா.
நல்ல சத்தமாக கதைங்க என்ன, எப்படி இருக்கிறீங்க?
சுகமாக இருக்கு.
நல்ல சுகமாக இருக்கிறீங்களா? ஆ சரி, இப்போ இன்றைக்கு என்ன சாப்பாடு?
இன்றைக்கு புட்டை வச்சு நாங்கள்
புட்டா வச்சுனீங்களா? ஆ, கறி
கறி கருவாடு பொரிச்சு நாங்கள்.
கருவாடு வச்சுனீங்க. ஓகே, அப்போ என்ன இப்போ குடும்ப நிலவரங்கள் எல்லாம் எப்படி இருக்குது? இப்போ திருப்பி மழை தொடங்கிட்டு என்ன, அது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கும் என்ன?
ஓ சரியான பிரச்சனை. அது முட்டு இழுப்பும் அதோட எங்களுக்கு முட்டு வருத்தம் இருக்குது.
ஆ,
அது இப்படி போகுது போகுது.
இப்படி போகுது. அப்போ என்ன கணவர் என்ன வேலையை போயிட்டேரா?
ஓ, நேற்று முண்டைக்கு தான் போயிருக்கிறார் ஆள் வேலைக்கு.
ஆ, என்ன வேலை?
இப்போ சேல்ஸ்ன்னு சொல்லி ஒரு கடைக்கு வேலைக்குன்னு சொல்லி கூப்பிட்ருக்கிறார்.
ஆ, கடைக்கு வேலைக்குன்னு சொல்லி கூப்பிட்றாங்க.
கடைக்கு வேலைக்கு 2000 ரூபா அதெல்லாம்னு சொல்லி கூப்பிட்டார்.
அது எவ்வளோ சம்பளம் கொடுப்பாங்க? 2000 ரூபா சம்பளம். ஓகே, இப்போ அதால் கொஞ்சம் ஒரு ஆறுதலாக இருக்குமே என்ன?
ஆறுதலாக இருக்குது கொஞ்சம் மனசுக்கு.
அது சரி. சரி, என்னென்னு சொன்னால் இந்த அக்கா தொடர்பிலான காணொளி வந்து நாங்கள் ஏற்கனவே எங்களுடைய யூடியூப் தளத்தில் வந்து பதிவிட்டிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நினைக்கிறேன் ஒரு கிழமையும் இல்லை அந்த வீடியோ போட்டு. அதன் பின்னராக வந்து அக்காவுக்கு கிடைச்ச உதவிகளை வழங்குறதுக்காகத்தான் நாங்கள் இன்றைய தினம் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம்.
அக்காட நாங்கள் அந்த ஆரம்ப கட்ட காணொளி எடுக்க சில பேர் பார்த்துருப்பீங்க, சில பேர் பார்த்துருக்க மாட்டீங்க. உண்மையில் வந்து அவள் நிறைய விஷயங்களை வந்து கவலைகளை கண்ணீரோட நிறைய விஷயங்களை வந்து சொல்லி எங்களோட பகிர்ந்து கொண்டிருந்தவா. பிள்ளை பிறந்து அப்போ நாங்கள் வரைக்கும் அப்போ தான் 16 நாள். இப்போ சாப்பாட்டுக்கும் சரியாக கஷ்டப்பட்டு கொண்டிருந்த நிலைமையில் எங்கள்கிட்ட வந்து உதவிக்காக அக்கா கேட்டிருந்தவா, ஏதாவது எங்களுக்கு சாப்பாட்டு உதவியோ அல்லது வந்து இப்போ பிள்ளை பிறந்து இப்போ தான் ஒரு 16 நாள் அன்றைக்கு உங்களுக்கு விளங்கும் பிள்ளைக்கு தேவையான அந்த பொருட்கள் அதுன்னு சொல்லி நிறைய விஷயங்கள் தேவை. அப்போ எதுவுமே அந்த அடிப்படை வசதிகள் கூட இல்லாமல் நிறைய கஷ்டப்பட்டு கொண்டிருந்தவே. உண்மையாக தெரியும் உங்களுக்கு, கூலி வேலை, கணவர் வந்து கூலி வேலை செய்து கொண்டிருக்கிறேன், 2 பிள்ளைகளும் தான். இப்போ கூலி வேலைன்றது வந்து சும்மாவே வந்து இந்த நாளும் வந்து கூலி வேலைகள்ன்றது வராது. அதே நேரம் இப்போ மழை நேரம்ன்றதால வந்து தொடர்ச்சியாக அந்த வேலைகள் வாரது வந்து ஒரு சாத்தியம் இல்லாத விஷயம். இப்போ நிறைய கஷ்டங்கள், இப்போ நாளாந்தம் சாப்பாட்டு கூட சரியாக கஷ்டப்பட்டு கொண்டிருக்கேன்னு சொல்லி சொன்னவா. அதாவது ஆரம்பத்தில் நாங்கள் வரைக்கும் இப்போ என்ன நானே எல்லா விஷயத்தையும் சொல்லாமல் அக்கா சொல்லுங்க.
ஓ,
ஆரம்பத்தில் நாங்கள் வரைக்கும் நீங்கள் நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்த நீங்கள் சாப்பாட்டு நிலைமைகள்.
சாப்பாடு கூட வழி இல்லாமல் தான் இருந்தாங்க. அந்த ஒரு நாள் தான் அவர் வேலைக்கு போனார். 16 நாளுக்கு முதல் நாள் தான் வேலைக்கு போனது. அதுக்கு பிறகு அந்த அண்ணாவை கொஞ்சம் சாமான் கொண்டு வந்தது. அதுதான் நேற்று புட்டை வச்சு சாப்பிட்டோம். அந்த மாவில் இருந்ததெல்லாம் கொஞ்சம் சாப்பிட்டு நாங்கள் 2-3 நாளாக சாப்பிட்றோம். அது துண்டுற வேலையும் இல்லை தானே. இப்போ தான் இப்போ ஜோதிச்சு ஜோதிச்சு இருந்துட்டு இப்போ கடனுகளும் கூட எங்களுக்கு வீட்டுக்கு அது இதுக்காண்டு கடனும் வேண்டினது. அதுக்காக ஒன்றும் செய்யலாது. இப்போ அதுக்கு பிள்ளைய பார்த்துக்கொள்ளுங்கன்னுட்டு வேலைக்கு ஒழிக்கிட்டு போயிருக்காருன்றால கடைக்கு கூப்பிட்டுருக்கணும் வேலைக்கு.
ஆ
இப்போ போகுதுங்க லைஃப்.
சரி, ஓகே. அப்போ என்னென்னு சொன்னால் நான் அந்த வீடியோ போட முதலே வந்து ஒரு அண்ணாட்ட வந்து கதைச்சிருந்தேன்னா இவைக்கு ஒரு அவசர உதவி இப்படி வீடியோ அவருக்கு வந்து அந்த அண்ணாக்கு அனுப்பவும் இல்லை, அவர் பார்க்கவும் இல்லை. இப்படி நான் சொன்ன உடனே அவர் வந்து உடனடியாக அந்த குடும்பத்துக்கு தேவையான இப்போ அடிப்படை ஒரு அத்தியாவசிய விஷயங்களை வந்து வாங்கி கொடுங்கன்னு சொல்லி அப்புறம் நான் அக்காவுக்கு வந்து குறிப்பிட்ட அளவான சாமான்களும் சாப்பாடு சாமான்களும் அதே நேரம் பிள்ளைக்கு தேவையான ஒரு குறிப்பிட்ட அளவு சாமான்களும் வந்து வாங்கி கொடுத்துட்டு போயிருந்தேன் நான். அப்போ அது வந்து உண்மையில் வந்து அவை காணாது. அது ஒரு வந்து ஒரு அத்தியாவசிய ஒரு தேவைக்காக நான் நினைக்கிறேன் ஒரு குறிப்பிட்ட ஒரு கிழமைகளுக்கு வந்து பாய்க்கக்கூடிய அளவில் வந்து அந்த சாமான்களை வந்து வாங்கிட்டு போனான், வாங்கி கொடுத்துட்டு போனான். அப்போ பிறகு வந்து கிடைச்ச எனக்கு தொடர்புகளின் அடிப்படையில் வந்து அந்த நிதி உதவிகளை சேர்த்து தான் இன்றைக்கு ஒரு பெரிய உதவியாக வந்து அக்காவுக்கு திருப்தியான அளவில் போதும் என்ற அளவில் வந்து இந்த மழை காலத்தையும் சமாளித்து அடுத்த தை மாசிக்கும் வந்து நான் வழியாக பாவிக்கலாம்னு சொல்லி நினைக்கிறேன், இல்லையாக்கா?
ஓ, உண்மைக்கு
சரி, நான் நினைக்கிறேன் கிட்டத்தட்ட ஒரு 3 மாதத்துக்கு இந்த சாமான்களை வந்து நீங்கள் பாவிக்கலாம். இப்போ இதில் இருக்கிற இப்போ இந்த உலர் உணவுப் பொருட்களோ அல்லது வந்து பிள்ளைக்கு தேவையான சாமான்கள் எல்லாமே வந்து உள்ளடங்களாக வந்து கிட்டத்தட்ட ஒரு 3 மாதத்துக்கு வந்து திருப்திகரமாக வந்து பாவிக்கக்கூடிய அளவுக்கு வந்து நாங்கள் இதுகளை வாங்கி கொடுத்துருக்குறோம். அக்கா என்ன சொல்லுங்கள், இப்போ உங்களுக்கு இது திருப்தியா, சந்தோஷமா?
ஓ, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எங்களோட பசி பட்டினியை போக்கினதுக்கு உங்களுக்கு முதல்ல அண்ணாக்கு நன்றி சொல்கிறேன் நான்.
ஐயோ, எனக்கு நன்றி சொல்ல தேவையில்லைக்கா, இதை உதவி செய்தவங்களுக்கு தான் நீங்கள் கட்டாயம் நன்றி சொல்லணும்.
உங்களை தான் எங்களுக்கு தெரியும். எங்களோட வீடு தேடி வந்து இப்போ செல்வி ஜனாக்கா மூலம் தான் உங்களையே நான் அறிமுகமாகினது. இப்போ இவ்வளோ உதவி செய்திருக்கீங்கன்றே ரொம்ப நன்றி. எனக்கு மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எனக்கு பசி பட்டினி இல்லாமல் போக்கினது எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
ஓகே, சரி, ஓகே. உண்மையாக வந்து அக்கா சொன்ன விஷயம் தானவே, என்ன சொல்கிறது, அந்த பிள்ளை பிறந்து ஒரு 16 நாள் இருக்கைக்கு வந்து அவைக்கு வந்து உண்மையாக வந்து நிறைய சாப்பிடணும், சத்தான சாப்பாடுகள் அதில்னு சொல்லி சாப்பிட்டா தான் அவைக்கும் வந்து இப்போ பிள்ளைக்கான பாலை கொடுக்குறதோ இன்னும் இருந்தாலும் சரி அது வந்து ஒரு திருப்திகரமாக இருக்கும். அப்படியா நிலைமையில வந்து அவைக்கு என்ன சொல்கிறது, ஒரு நேர சாப்பாடு ரெண்டு நேர சாப்பாட்டோட வந்து இருக்குன்னு சொல்லி நிறைய கஷ்டப்பட்டு அக்கா அந்த விஷயங்களை வந்து பகிர்ந்து கொண்டிருந்தவா. அப்போ அதுக்கு பிறகு தான் நான் அவைக்கு உடனடியாக ஒரு உதவி வந்து கிடைக்கணும், அது திருப்தியாக கிடைக்கணும் என்ற அடிப்படையில் தான் இன்றைய தினம் நாங்கள் அதை பெரிய ஒரு சம்பவமாக வந்து செய்யத்தான் வந்திருக்கிறோம். சரி, என்னென்னு சொன்னால் இப்போ இன்றைய தினம் இந்த உதவிகளை வழங்கினாக்களை வந்து நான் கட்டாயம் இந்த இடத்துல வந்து ஞாபகப்படுத்த வேண்டிய தேவை இருக்குது. முதலாவது வந்து சாரி, நான் பேர் சொல்ல வந்துட்டேன், அவர் பேர் சொல்ல வேணாம்னு சொல்லியிருந்தவர். யூகேல இருக்கக்கூடிய ஒரு அண்ணா தொடர்ச்சியாக வந்து என் மூலமாக வந்து பல உதவி திட்டங்களை வந்து எங்களோட யூடியூப் தளம் மூலமாக வந்து செய்து கொண்டிருக்கிறார். அவர் வந்து 50,000 ரூபாய் காசு வந்து அனுப்பி, அவர் ஏற்கனவே வந்து வேறு உதவி திட்டத்துக்காக அனுப்பின காசுலேருந்து 50,000 ரூபாய் எடுத்து அக்காவுக்கான இந்த உதவிகளை செய்யுங்கன்னு சொல்லி என்னை அனுப்பியிருந்தவர். உண்மையாக வந்து அண்ணா பெரிய நிறைய விஷயம் இதில் சொல்லி ஆகணும், எல்லா வீடியோலையும் சொல்கிறேன் நான். தன்னுடைய பெயர் விவரங்கள் எதுவும் குறிப்பிட நான் ஆனா கேட்டாலும் குறிப்பிட வேணாம்னு சொல்லி தான் சொல்லுவேர். நிறைய குடும்பங்களுக்கான உதவிகளை வந்து செய்து கொண்டிருக்கிறார். அது வந்து பெரிய பெரிய உதவிகள் என்று சொல்லித்தான் அவர் செய்து கொண்டிருக்கிறார். அண்ணாட தொடர்ச்சியான உதவி என்றது வந்து நிச்சயமாக எங்களோட இந்த ஈழத்தில் இருக்கிற மக்களை வந்து வாழ வைக்கும். நன்றி அண்ணா உங்களுடைய தொடர்ச்சியான சேவைகளுக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னொரு அண்ணா, அவர் வந்து UAE இருக்கிறார், அதாவது வந்து ஐக்கிய அரபு ராஜ்யம். அவர் எந்த நாடு என்ன பேர் ரெண்டு விவரங்கள் கூட எனக்கு சொல்ல இல்லை, அதுகள் எதுவும் சொல்ல வேணாமென்றே சொல்லிட்டே. அவர் வாட்ஸ்அப்பில் வந்து அவர்கிட்ட பேர் வந்தது, அப்போ நான் அதை சேவ் பண்ணி கொண்டு நான் வேணாவில் தொடங்குற பேர், சரி அவரும் அதை சொல்ல வேணாம்னு சொல்லியிருந்தவர். அப்போ அந்த அண்ணாவும் உடனடியாக இப்போ அவைக்கு என்ன செய்யணும் என்ன தேவை இருக்குன்னு சொல்லி கேட்டு உடனடியாக வந்து எனக்கு ஒரு 50,000 ரூபாய் காசை வந்து அனுப்பியிருந்தவர். அப்போ அவர்களினுடைய நிதியுதவியில் வந்து அக்காவுக்கு வந்து தாராளமாக வந்து இந்த உதவிகளை வந்து செய்திருக்கிறோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ராஜ் வசந்தன்னா எனக்கு 25,000 ரூபாய் காசு வந்து ஆரம்பத்தில் வந்து அனுப்பினவர். அக்காவுக்கு வந்து உடனடியாக வந்து அந்த தேவையான சாமான்களை வந்து வாங்கி கொடுங்கன்னு சொல்லி இவர்களினுடைய நிதி உதவியில் வந்து அக்காவுக்கு இன்றைய தினம் திருப்திகரமாக இந்த இதுகளை எல்லாமே வந்து சிறப்பாக செய்திருக்கிறோம். உண்மையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முற்றுமுழுதாக வந்து இதற்குரிய நிதியை வந்து நாங்கள் பயன்படுத்த இல்லை. இப்போ அக்காவுக்கு வந்து திருப்தியாக ஒரு 3 மாதத்துக்கு தேவையான அளவு வந்து திருப்தியான இதை வந்து வழங்கிட்டு மிச்சத்தை வந்து நாங்கள் மற்ற இன்னொரு குடும்பங்களுக்கு வந்து அதை பகிர்ந்து கொடுக்குறதுக்கு தான் இருக்கிறோம். அதோட வந்து இன்னொரு விஷயம், அக்காவுக்கு நாங்கள் இந்த சாமான்களோட மட்டும் விடாமல் இன்னொரு சின்ன ஒரு அன்பளிப்பையும் வந்து நாங்கள் வழங்குவோம்னு சொல்லி நினைக்கிறோம். என்ன அன்பளிப்பாக இருக்குமென்னு நினைக்கிறீங்களாக்கா?
தெரியல.
தெரியலையா? நீங்கள் சொல்லுங்க தம்பி. அம்மாவுக்கு ஒரு அன்பளிப்பு கொடுப்போம்னு பார்க்குறோம். என்ன கொடுப்போம் சொல்லுங்கடா.
சரி, தம்பிக்கெல்லாம் பிக்கா எல்லாம் பண்ணிட்டு வந்து நாங்கள். சரியா? பிக்கா எல்லாம் இருக்குது, சாப்பிடுங்க. ம், கூட சாப்பிடுங்க. சரி, என்னென்றால் இப்போ சொன்னானல்லோ, இப்போ இந்த இதெல்லாம் யார் வாங்கி தந்தேன்னு சொல்லி சொன்னான் தானே. அப்போ அந்த மாமாக்களுக்கு வந்து என்ன சொல்ல போகிறீங்க?
நன்றி.
நன்றியா? வேறு என்ன சொல்ல போகிறீங்க? அம்மாண்டே அழுதுண்டு இல்லை இருந்தவா? கண்ணை துடைச்சி விட்டுன்றதுல இருந்த நீங்கள் பக்கத்தில் இருந்து என்ன கவலையாக இருந்ததா பிள்ளைக்கு? சரி, இப்போ அந்த மாமாக்களுக்கு என்ன சொல்ல போகிறீங்க? அங்கே பார்த்து சொல்லுங்கள், என்ன சொல்ல போகிறீங்க?
மாமாக்கு நன்றி.
ஓகே, நன்றி. அண்டை பார்த்தீங்கன்னு சொன்னால் அக்கா காய்ச்சி ஒன்று கேட்க தம்பி தம்பி அழுதுதான் காய்ச்சி ஒன்று இருந்தவா. பக்கத்தில் இருந்து அந்த தம்பி கண்ணெல்லாம் துடைச்சி விட்டு இருந்தார். எனக்கும் சரியான கவலையாக போயிட்டு. சரியா, கதை விட வந்து இன்னொரு அன்பளிப்பும் உங்களுக்கு இருக்குது. சரி, என்னவா இருக்கும்? காசாக இருக்குமென்னு நினைக்கிறீங்களா என்ன?
இல்லை,
இல்லை, அப்போ சொல்லுங்க, அப்போ என்ன இருக்குமென்னு நினைக்கிறீங்க?
காசாக இருக்காது. காசு வந்தால் நாங்கள் செலவழிச்சிருவோம்ல. காசு தர மாட்டீங்க, அதுக்குரிய பொருளாக தான் எதுவும் தருவீங்க.
அப்படியா? இந்த கைக்குள்ள என்ன பொருளா உங்களுக்கு தாரது நான்? சரி, காசு தான் இருக்கு, பாருங்க எவ்வளோ இருக்குன்னு சொல்லி.
10,000 ரூபாய் இருக்குது.
சரி, 10,000 ரூபா காசும் உங்களுக்கு இப்போ வேண்டிய அனுப்பின அந்த நிதி உதவியிலேருந்து தந்திருக்கு. சரியா? உண்மையாக வந்து அந்த அண்ணாக்களுக்கு வந்து இந்த இடத்துல பெரிய ஒரு நன்றியை சொல்ல வேண்டிய ஒரு தருணம் இருக்குது. நானும் அதை விட நீங்களும். சரி, நீங்கள் என்ன சொல்ல போறீங்களா அந்த அண்ணாக்கு இப்போதான்?
உண்மையில் நீங்கள் உங்களோட குடும்பமும் நல்லா இருக்கணும், ஆயுள் காலத்துக்கு நல்லா இதாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லி கேட்டுக்கொள்கிறேன். அதோட இன்னும் ஒன்று கேட்டுக்கொள்கிறேன். என் பிள்ளைக்கு பள்ளிக்கூடம் ஏற்றி இறக்குறதுக்கு எனக்கு ஒரு சைக்கிள் ஒன்று வாங்கி தந்தீங்களாண்டா அதுவும் பெரிய உதவியாக இருக்கும். அண்ணா மூலமாக கேட்குறேன். அதோட இந்த வீடும் கொஞ்சம் இதாக கிடக்கு, கதவு ஜன்னல் நிலை இல்லாமல் அதையும் கொஞ்சம் பார்த்து நிலம் இழுக்கிறதுக்கும் ஏதாவது ஒரு உதவி அண்ணாட்ட சொல்லி அதையும் இருக்கா அண்ணா மூலமாக நான் செய்து தருவீங்களான்னு சொல்லி நம்புகிறேன். அதோட எங்களோட குடும்பம் இது எல்லோரும் நல்லா இருக்கணும். எங்களோட பசியை போக்கினதுக்கு நல்லா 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 இருக்கணும் நீங்கள்னு சொல்லி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி அண்ணா, ரொம்ப ரொம்ப நன்றி.
ஓகே, சரி, ஓகே. அக்கா வந்து உண்மையாகவே மனமுருகி உள்ளத்தால் வந்து நன்றி சொல்லியிருந்தவா. உங்களுக்கு அண்ணாக்களுக்கு வந்து திருப்தியாக இருக்கும். யூகேலேருந்து அந்த உதவி செய்த 2 அண்ணாக்கள், அதே மாதிரி யூஏஇலேருந்து உதவி செய்த அந்த அண்ணாக்கள். மீண்டும் ஒரு முறை எங்களுடைய Vanni Nanban யூடியூப் குழுமம் சார்பில் வந்து உங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். அதை விட அக்கா இந்த இடத்துல வந்து மிக முக்கியமாக 2 வேண்டுகோள்களையும் வச்சுருந்தோம். ஒன்று வந்து பிள்ளைய இப்போ சைக்கிள் இல்லை வேண்ட வீட்டை ஒரு தேவைக்கு கூட இப்போ பிள்ளைய வந்து ஸ்கூலில் இருக்கிறதுக்கோ வெளியில் போகிறதுக்கோ இதுக்கு வந்து சைக்கிள்ன்றது பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்குது. அப்போ அதை வந்து இப்போ புதுசாக நாங்கள் வாங்கி கொடுக்காட்டியும் ஒரு செகண்ட் ஹேண்ட் ஆண்டாலும் வாங்கி கொடுத்தா அவைக்கு ஒரு பிரியோசனமாக இருக்கும்.
செகண்ட் ஹேண்டாண்டாலும்.
அதை விட பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வீட்டுக்கான வந்து கதவுகளோ ஜன்னல்களோ அதை விட வந்து நிலம் கூட இழுக்க இல்லை. இப்போ இந்த சின்ன பிள்ளையை வச்சுருக்கோன்னா கொஞ்சமாவது ஒரு சுகாதாரமாக ஒரு இது ஒன்று ஒரு சேஃபான ஒரு இதாக இருந்தால் தான் அந்த ஆரோக்கியமாக இருக்கும். இப்போ இந்த நிலைமைகளை கருத்தில் கொண்டு இப்போ நீங்கள் உதவி செய்தாக்கள் வந்து இதை செய்ய இயலாது. வேறு யாரும் இந்த காணொலியை வந்து பார்த்து கொண்டிருக்கிறார்கள், அவர்களுக்கு வந்து ஏதாவது செய்ய முடியும்னு சொல்லி சொன்னால் என்னோட தொடர்பு கொண்டீங்கன்னு சொன்னால் அந்த வாய்ப்பை அந்த உதவியை வந்து நாங்கள் ஏற்படுத்தி கொடுக்க முடியும்.
ஓகே, இன்றைய தினம் இந்த அக்காவுக்கு இந்த குடும்பத்துக்கு தேவையான சாமான்களையும் அதே நேரம் இந்த பிள்ளைக்கு வடிவாக தாராளமான 3 மாதம் இல்லை அது கூட பாவிக்கலாம்.
ஓ.
அந்த சாமான்களை எல்லாமே உள்ளடங்கலாக வந்து நாங்கள் வாங்கி கொடுத்துருக்கிறோம். நிச்சயமாக வந்து அண்ணாக்கள் 3 பேருக்கும் உங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். மற்றும் ஒரு காணொலியில் வந்து சந்திப்போம். அதை விட வந்து நான் ஏற்கனவே சொன்ன விஷயம், அந்த முதியோர்களுக்கான மாதாந்த நிதி திட்டம் சம்பந்தமாக ஒரு விஷயத்தை வந்து ஆரம்பிச்சிருக்கிறோம். இப்போ அதை யாராலும் செய்ய முடிஞ்சால் கட்டாயம் தொடர்பு கொள்ளுங்கள். மாதாந்தம் நீங்கள் அங்கேருந்து ஒரு 5000 ரூபாய் அனுப்பினாலும் அதை வந்து நாங்கள் 2 முதியோருக்கு வந்து பிரித்து பகிர்ந்து கொடுக்க தயாராக இருக்கிறோம். எங்களோட சேனலுக்கு புதுசாக வாரீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. ஓகேக்கா, சரி, வேறு ஏதாவது சொல்ல வேண்டியிருக்கா?
இல்லை, ரொம்ப நன்றி. அதை தான் சொல்கிறேன். உங்களுக்கும் பெரிய நன்றி. உங்களோட குடும்பமும் நல்லா இருக்கும்.
<laughs>
பசியை போக்கினதுக்கு சாப்பாடெல்லாம் கிடந்த எங்களுக்கு சவரங்கள் எல்லாம் கைவிட்ட நிலைமையில நாங்கள் எந்த புருஷனும் கூலி வேலை செய்து கொண்டு இருந்த டைமில் இப்போ நீங்கள் வந்து உதவி செய்திருக்கீங்க. பசியை போய்க்கிறதுக்கு உங்களோட குடும்பமும் நீங்கள் சந்ததி எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்லி ரொம்ப அதை கேட்டுக்கொள்கிறேன். நான் கடவுளை பண்ணுறேன்.
சரி, ஓகே, கட்டாயம் அக்காட வாழ்த்தும் இதுவும் வந்து இல்லை உண்மையாக அந்த உதவி செய்த அந்த அண்ணாக்களுக்கும் அவர்களோட குடும்பத்துக்கு தான் சேரும். மீண்டும் அண்ணாக்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். மற்றும் ஒரு காணொலியில் சந்திப்போம். தற்போது உங்களிடம் விடைபெற்றுக் கொள்ளும் நான் என்று உங்கள் அன்புடன் Vanni Nanban. வணக்கம், நன்றி உறவுகளே.